அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எல்லா மனிதர்களுமே ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தை வந்து நாம் மறந்து விடுகிறோம். மறந்து விடுகிறோம் என்று சொன்னால் எல்லா எல்லா மனிதனுக்குமே ஒரு பெரிய மனோநிலையில் ஒரு வெற்றியும் சோர்வில்லாத தன்மையும் வந்து அவனுக்கு வேணும். அப்போ இவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எப்பயுமே தன்னுடைய லக்கணம் லக்கணம் என்று சொல்லக்கூடியது தான் முதலில் வந்து நல்ல ஆக்டிவேஷன். உங்களுடைய அஞ்சாம் இடம் என்பது நல்ல பிஸ்னஸாக இருக்கணும். உங்களுடைய அபிலாசைகளை தீர்த்து வைக்கக்கூடியது ஒன்பதாம் இடம். அப்போ இந்த மனிதன் வந்து என்ன சொன்னான்னா, ரொம்ப கான்டென்ட்டான ஒரு வேலைகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த கான்டென்ட்டான வேலைகளை வந்து செய்வதற்கு வந்து என்ன சொன்னான்னா, இவர்களுக்கு அதில் வந்து ஒரு பிடிப்பு சக்தி வர வேண்டும். எல்லா மனிதனுக்குமே அந்த பிடிப்பு சக்தி வரணும். இப்போ எல் எல்லாருக்கும் வந்து என்ன சொன்னான்னா, சுவர் இருந்தால்தான் சித்திரத்தை வந்து வரைய முடியும் என்று சாஸ்திரம். சுவர் இருந்தால் தான் சித்திரத்தை வரைய முடியும். நீங்கள் போராடுவது பணத்திற்காகவும், போராடுவது என்னது பணத்திற்காகவும் பொருளாதாரத்திற்காகவும் மேன்மை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் போராடுகிறீர்கள். ஆனால் அந்த போராட்டத்திற்கு உங்களுடைய உடல் வலிமை வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியம் உங்களுக்கு வேணும். அந்த ரகசியம் வந்து நீங்கள் இன்றைக்கு வரைக்கும் தெரியல. அந்த ரகசியம் தெரிஞ்சிருந்தீங்கன்னா நீங்கள் நோயற்றவர்களாக வாழ முடியும். நோயற்றவர்களாக வாழ முடியும். எப்படி நோயற்றவர்களாக வாழ முடியும்? நாம் எப்பயுமே நம்முடைய லக்கணம், நம்முடைய லக்கணம் என்பது எதுவும், அந்த லக்கணத்திற்குண்டான கிரகம் இருக்கும் இல்லையா, அந்த லக்கணத்திற்குண்ட இப்போ ஒரு மேசம் என்று சொன்னால் செவ்வாய் தான். அந்த செவ்வாய் என்று சொல்லக்கூடிய ஒரு கிரக கிரகம் எந்த நட்சத்திரத்தில் போய் வந்து நிற்கிறதோ அந்த நாளில் வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் தெய்வ சங்கல்பத்தில் கரெக்டாக போய் வந்து அட்டன் பண்ணிடணும். தெய்வ சங்கல்பத்தில் போய் வந்து அட்டன் பண்ணிடணும். அது எந்த நட்சத்திரத்தில் இருந்தாலும் உங்களுடைய உயிரை வந்து என்ன சொல்கிறான்னா, உங்களுக்கு உயிர் கொடுத்து காத்து கொண்டிருப்பது உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம்தான். இந்த லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்தில் வந்து லக்னாதிபதி லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்தில் போய் வந்து எந்த ஒரு மனிதன் என்ன காரியம் செய்தாலும் உங்களுக்கு வெற்றி நூறு பர்சன்ட் உண்டு.
இதை யாரும் செய்வதே கிடையாது, யாரும் செய்வதே கிடையாது. ஏன் செய்வது கிடையாது என்று சொன்னால் அதற்கு ஒரு விழிப்புணர்வு வந்து வரவில்லை. உங்களுடைய டிஎன்ஏ என்று சொல்லக்கூடியது, உங்களுடைய டிஎன்ஏ, உங்களுடைய லக்கணத்தோடைய உயிர் உயிர் இந்த உயிர் யார்? உங்களுடைய லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரமே. இதைத்தான் நீங்கள் அனுதினமும் பூஜிக்க வேண்டும். இதற்குண்டான அதிதேவதை யாரோ அவரை வந்து நீங்கள் தினமும் நினைத்தாலே அவர் வந்து பலன் கொடுப்பார். நினைத்தாலே பலன் கொடுப்பார். அப்படி நினைத்தாலே பலன் கொடுக்கக்கூடிய ஒரு நபரை நாம் நித்தமும் நினைக்கிறோமா என்று சொன்னால் ரொம்ப எல்லாரும் ரேர் தான். அப்போ நீங்கள் உங்களுடைய உயிர் நோயற்றதாக, உங்களுடைய உயிர் ப்ளஸ் உடல் நோயற்றதாகவும் பிரச்சனை இல்லாததாகவும் அதிகமான மாத்திரைகள் உட்கொண்டு வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வந்து வந்தாலும் அதிலிருந்து நீங்கள் வந்து குறைக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னோம். குறைக்க கற்றுக்கொள்ளணும். அந்த குறைக்க கற்றுக்கொள்வதற்கு உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்தோடைய மகிமையை நீங்கள் தெரிந்து, உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம், அந்த லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம் உங்களுடைய உயிரை, உங்களுடைய உயிர் கவசத்தை, உங்களுக்கு உயிருக்கு கவசம் கொடுப்பதே உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம் தான். அதை நீங்கள் தயவு செய்து இனி வரும் காலங்களில் வந்து அந்த லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்தோடைய அதிதேவதை, அந்த அதிதேவதையை நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். அப்போ உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நீங்கள் தெளிவாக இருப்பீர்கள், உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது. அதற்கடுத்து ஐந்து குடையவன். ஐந்து குடையவன் நின்ற நட்சத்திரம். யார் சாரம் வாங்கியிருந்தாலும் அதை பற்றி நீங்கள் கவலையப்படாதீங்க. அது சாதகாதிபதி பாதகாதிபதி அப்படிங்களா. ஐந்து குடையவன் யாருடைய நட்சத்திரத்தில் நிற்கிறார், அந்த காலத்திற்கு அந்த அந்த நட்ச ஐந்து குடையவன் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதை. அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு உண்டான அதிதேவதையுடைய உணவு, லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான உணவை தயவு செய்து நன்றாக சாப்பிடுங்கள். அப்போ நன்றாக சாப்பிட சாப்பிட என்ன நடக்கும்னா, அவன் என்ன சொல்லியிருக்கிறான், பதவி பூர்வ புண்ணியனாம். பதவி பூர்வ புண்ணியனாம், உன்னுடைய பதவியை கொடுக்கக்கூடியது உன்னுடைய பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடியவன் தான். அந்த பூர்வ புண்ணியம் புண்ணியம் என்று சொல்லக்கூடிய கிரகம், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் நம்முடைய ஜாதகத்தில் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறதோ அந்த நட்சத்திரம் வந்து உங்களுக்கு எந்த காலத்திலும் நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் கொடுத்து கொண்டே இருக்கும். ஏன்னா ஆசைப்பட்டதை கொடுக்கக்கூடியது தான் அஞ்சாம் இடத்திற்குரியவன் நின்ற நட்சத்திரம்.
அஞ்சாம் இடத்திற்குரியவன் நின்ற நட்சத்திரம். அந்த ஐந்தாம் இடத்திற்குரியவன் நின்ற நட்சத்திரத்தை பொருள்களை வந்து என்ன சொன்னான்னா உங்களுடைய வீட்டோடைய பூஜை ரூமில் வச்சிங்கனாலே வந்து என்ன சொன்னால் நீங்கள் ஆசைப்பட்டது கிடைச்சிரும். இப்போ ஒரு லக்னாதிபதி என்ன சொன்னால் வயது ஆகிக்கொண்டே போகிறது, உடல் தளர்கிறது, நடை தளர்கிறது, பலவீனமாக இருக்கிறோம் என்று சொன்னால் உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான உணவை நிவேதானமாக வையுங்கள். ஏன்னா இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பழங்கள் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இருபத்தேழு நட்சத்திரத்திற்குண்டான பழங்கள் தெரியும். அந்த பழத்தை வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்கள் பூஜை ரூமில் வந்து என்ன சொன்னால் ஒரு நாளைக்கு வந்து என்ன சொன்னோன்னா லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான பழத்தை வைங்க. ஒரு நாளைக்கு அஞ்சு குடை நின்ற நட்சத்திரத்தோடைய பழத்தை வைங்க. இப்படி வைக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால் எல்லாமே வந்து என்ன சொன்னோன்னா ஐந்தாம் ஐந்தாம் பாவத்திற்குண்டான நட்சத்திரத்தை வந்து இயக்கும் போது பதினாறாம் பதினோராம் பாவம் என்று சொல்லக்கூடிய காரிய வெற்றி நடந்துடும். நம்ம அடுத்த கேள்வி கேட்போம், அது ஆறு எட்டு பதினொன்று கூடிய விஷயம். அதெல்லாம் அந்த சிந்தனையே வரக்கூடாது. ஜோதிடம் என்று சொன்னால் ரெண்டு வரி தான். ஐந்து குடையவன் நின்ற நட்சத்திரம் யார்? அவருக்கு உண்டான உணவை சாப்பிடுங்கள், நிவேதானமாக வையுங்கள். லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம் யார்? லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம் யார்? அவருடைய உணவை சாப்பிடுங்கள், அவருடைய உணவை வந்து என்ன சொன்னோன்னா நிவேதானமாக வீட்டில் வைங்க. இதுவே போதும். அதற்கடுத்து உங்களுடைய அபிலாசைகளெல்லாம் தீர்த்து வைக்கக்கூடியது யார்? ஒம்பது குடையவன். இந்த ஒம்பது குடையவன் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறானோ, ஒம்பது குடையவன் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறானோ அந்த நட்சத்திரத்திற்குண்டான உணவுகளை வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் நன்றாக சாப்பிடுங்கள், உங்களுடைய பூஜை அறையில் வைங்க. வச்சு வந்து நீங்கள் வந்து அதை வந்து பிரயோகம் பண்ண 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 என்ன நடக்கும்? பிரயோகம் பண்ண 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 என்ன நடக்கும்னா வந்து நீங்கள் மேன்மைக்கு வந்து விடுவீர்கள். ஒரு ஜாதகத்தின் உயிர் என்று சொல்லக்கூடியது ஒன்னஞ்சு ஒம்பது தான். இந்த ஒன்னஞ்சு ஒம்பது இல்லை என்று ஒன்னஞ்சு ஒம்போதை தவிர்த்து வந்து என்ன சொல்கிறான்னா எதுவுமே ஜாதகத்தில் வந்து இல்லை. ஏன்னா இதுதான் உயிர் உயிர்காரகம் உடையது. ஒன்னஞ்சு ஒம்பது என்பது உயிர்காரகம் உடையது, அது பொருள்காரகம் உடையது அல்ல. அப்போ இந்த ஒன்று அஞ்சு ஒம்பது குடையவர்கள், ஒன்று அஞ்சு ஒம்பது லக்னாதிபதி ஐந்து குடையவர் ஒம்பது குடையவர் நின்ற நட்சத்திரங்களுக்கு உண்டான நீங்கள் கோயிலுக்கு கூட போக வேண்டாம், கோயிலுக்கு கூட போக வேண்டாம். இயற்கையாக விளந் விளை விளைந்த காய்கனிகள் தான் இன்றைக்கி பெரிய வந்து என்ன சொன்னான்னா வந்து பூமி மாதா கொடுத்த ஒரு கொடை. பூமி மாதா கொடுத்த ஒரு மண்ணிலிருந்து உருவாகினது. இப்போ ஒரு மூல நட்சத்திரம்னு வைங்க, கொய்யாப்பழம். இப்போ ஒரு சதய நட்சத்திரம்னு வைங்க, அதற்கு வந்து என்ன சொன்னால் கருப்பு திராட்சை.
அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா, அனுச நட்சத்திரம்னு வைங்க, இயற்கையாக வளர்ந்த நொங்கு. இவங்களுடைய இதெல்லாம் இதில் உட்காந்துருக்கா, இதை தாராளமாக ரோட்டோரம் வந்து ஒருத்தர் வந்து திராட்சை பழம் விற்றுக்கிட்டு இருந்தாங்கன்னா கூட நம்மளுடைய அஞ்சு குடையவனோ ஒம்பது குடையவனோ இந்த திராட்சை பழ நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருந்தாங்கன்னா இறங்கி பேரம் பேசாமல் வாங்கி நல்லா சாப்பிடுங்க. நல்லா சாப்பிட்டுட்டு மிச்சம் மிச்சம் ஒரு கால் கிலோ வாங்கணும். ஏன்னா குறைஞ்சது கால் கிலோ வாங்கினா தான் அவனுக்கே வந்து என்ன சொன்னான்னா வியாபாரத்துக்கு நல்லாயிருக்கும். அப்போ நம்மளால் எத்தனை சாப்பிட முடியுமோ சாப்பிட்டுட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு பிள்ளையார் கோயில் இருந்தால் அப்படியே வச்சுட்டு போயிடும், வைத்து விட்டு போங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன சொன்னாலும் நீங்கள் வந்து என்ன சொன்னா எண்ணியது எண்ணியாங்கபடி நடந்தே தீரும். இதை யாரும் நம்ம செய்வதே கிடையாது. பிரபஞ்சங்கள் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால் ஒன்று அஞ்சு அஞ்சு ஒம்பது என்று சொல்லக்கூடிய நாம், நம்முடைய தாத்தா, நம்முடைய அப்பா, இந்த டிஎன்ஏக்களை தான் நீங்கள் வந்து இயக்க முதல்ல தெரிஞ்சு. இதை எல்லாரும் இயக்கி இயக்கிறவங்க வந்து பெரிய பெரிய லெவலில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா, பெரிய லெவலில் இருக்கிற ரொம்ப ஹை லெவலில் இருக்கிறவங்கெல்லாம் இறந்தவர்களுடைய சமாதியை அவங்க தோட்டத்தில் தான் வச்சுருப்பாங்க. இறந்தவர்களுடைய சமாதியை அவங்க தோட்டத்தில் தான் வச்சுருப்பாங்க. பொது சுடுகாட்டில் கொண்டு என்ன சொன்னால் வைக்க மாட்டாங்க, எரிக்க மாட்டாங்க. நல்லா பாருங்கள். இப்போ எம்ஜிஆர் இறந்தார், ஜெயலலிதா அம்மா இறந்தாங்க, கருணாநிதி இறந்தார். இவங்களெல்லாம் வந்து போராடி வந்து ஜெயிச்சு வந்து கடற்கரையில் கொண்டு போய் வந்து என்ன சொன்னான்னா வச்சுட்டாங்க. கடற்கரையில் கொண்டு போய் வச்சுட்டாங்க. வச்ச பிறகு என்ன சொன்னான்னா அதுக்கு வந்து ஒரு மணி மண்டபங்கள் கட்டி எல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் இந்த எம்ஜிஆர் வளர்த்த கட்சி இன்றைக்கி வந்து என்ன சொன்னான்னா அதனால் எத்தனை பெரிய கோடீஸ்வரங்க இருக்காங்க. கலைஞர் வந்து வளர்த்த கட்சி, அவங்க பிள்ளைகள்லாம் வந்து என்ன சொன்னாங்கன்னா அவங்க இப்போ பேக்ரவுண்டு எப்படி இருக்குதுன்னு நம்ம பேச வேண்டாம். எல்லோரும் என்ன சொன்னாங்கன்னா உலகமகா கோடீஸ்வரர்களாக இருக்கிறார்கள். உலகமகா கோடீஸ்வரர் நீங்கள் வந்து இந்த கருணாநிதி ஐயாவுடைய அவர் உட்கார்ந்துருக்கும்போது அவர் பின்னாடி வந்து அஞ்சுகம் அம்மையார் அவங்க அம்மாவுடைய சிலை வைக்கப்பட்டிருந்தது. எதற்காக எதற்காக வைக்கப்பட்டிருந்தது என்று சொன்னால், எப்பயுமே நம்முடைய மாதா பிதா குரு தெய்வம் இந்த நாலு பேர் தான் உயிர் சக்தியை கொடுக்கக்கூடியது. அப்போ நம்ம என்ன செய்கிறோம், இலகுவாக ஈஸியாக அடுத்த செகண்ட் என்ன சொன்னாங்க, இறந்துருச்சா ரைட் தூக்கு தூக்கி வந்து என்ன சொன்னால் அடுத்த செகண்ட் என்ன சொன்னாங்க, ஏறி எரிச்சு வந்து கடலில் கிடந்து. அதுக்கடுத்து நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, என்னால் வந்து ஒரு சமாதி கட்டிட்டாலோ, அதற்கடுத்து நான் ஒரு சமாதை கொண்டு போய் வந்து தோட்டத்தில் வச்சுட்டாலோ என்னால் பராமரிக்க முடியாது. அப்போ பராமரிக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய யோகத்தை நீங்கள் அடைய முடியும்.
எல்லா மனிதரையும் என்ன சொல்கிறான்னா எரிக்க எங்கேயுமே சொல்லலை, புதைக்கத்தான் சொல்லியிருக்கான். அப்போ புதைக்கிறதுலேயே வந்து நம்ம என்ன சொல்கிறான்னா அதை நம்ம எப்படி பராமரிக்கிறது, நம்ம எப்படி பராமரிக்க, எப்படி உங்கள் சந்ததி வளரும். என்னைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம் தந்தை தாய் சமாதிகள் வந்து என்ன சொல்கிறான்னா பராமரிக்கப்பட வேண்டும், பராமரிக்கப்பட வேண்டும். அப்போ பராமரித்தால் அதற்கடுத்த சந்ததிகள் வளர்ந்து கொண்டே வரும், பெரிய ஃபியூச்சருக்கு போகும் என்பது சாஸ்திரமே சொல்லுகிறது. அப்போ எல்லா மனிதனும் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். உங்களுடைய தாய் தந்தையர்களுடைய இறப்பை உங்களுக்கு சிறிய தோட்டங்கள் கூட இருந்தால் அந்த தோட்டத்தில் வந்து ஒரு ஓரத்தில் வந்து என்ன சொன்னால் புதைச்சி வச்சு என்ன சொன்னாலும் ஒரு சின்ன திண்டு கணக்காக கட்டி அடுத்த நீங்கள் இருக்கிற காலத்து வரைக்கும் ஒரு விளக்கு போடுங்க. அதுக்கடுத்து உங்கள் பிள்ளைகள் வந்து அதை அதை போட போட உங்களுடைய சந்ததி வந்து என்ன சொன்னால் உயர்ந்த நிலைமைக்கு வந்துடும். யாராவது செஞ்சுருக்கம்மா? திதி கொடுக்கறதுக்கு கூட வந்து என்ன சொன்னால் அழுகுறாங்க. ஒவ்வொருத்தரும் திதி கொடுக்கறதுக்கு அழுகுறாங்க. எப்படி அது நாங்கள் தான் ஆடி மாதம் கொடுத்துட்டோம், புரட்டாசி மாதம் கொடுத்துட்டோம், தை மாதம். உங்கள் தாய் தகப்பன் இறந்த தமிழ் மாதத்தில் நீங்கள் செஞ்சால் தானே நல்லா உருப்படியாக வருவே. இல்லை நாங்கள் அதில் செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து தரித்திரத்தோடு வாரோம், நல்லா வரல, தரித்திரத்தோடு வாரோம். அதுக்கு ஒரு விளக்கம் சொல்கிறான், நமக்கு விளக்கம் சொல்கிறான். நீ என்னதான் விளக்கம் சொன்னாலும் என்ன சொல்கிறானே, எங்கள் அப்பா என்சியில் தான் நான் போட முடியும், எங்கள் தாத்தா என்சியில் போடலாம், எங்கள் அம்மா என்சியில் போடலாம், வேறு எவன் இன்சியலையும் வந்து என்ன சொல்கிறான்னா போடவே முடியாது. இதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டோம். அப்போ உங்கள் இன்சியல் என்பது என்ன சொன்னா உங்கள் தாய் தகப்பன் இறந்த தமிழ் மாதம்தான். அந்த மாதத்தில் வருகின்ற அவங்க இறந்த திதியோ அமாவாசையிலையோ நீங்கள் வந்து என்ன சொன்ன கொடுத்து பாருங்கள், மறுவருடம் பெரிய வெளிச்சம் வந்து கண்டிப்பாக இருக்கும். இதில் யாரும் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு இல்லை. என்ன காரணம்னா இவன் சோம்பேறியாக இருக்கிறவன் வந்து அவனுக்கு என்னத்தை புத்தி சொல்லிடுவான். நான் ஏழு மணிக்கு எந்திக்கேன், இன்னொருத்தன் ஆறு மணிக்கு எந்திக்கேன்னு எப்படி சொல்ல முடியும்? அப்போ ஜோதிடர்களே அந்த ஒரு நிலைமையை உண்மையாக பயன்படுத்தவில்லை. பயன்படுத்தினா எதுக்கு அவன் போய் வந்து என்ன சொன்னான்னா குய்யா முறையான்னு கத்திக்கிட்டு குய்யா முறையான்னு கத்திக்கிட்டு வந்துருச்சு, நிம்மதி இல்லாமல் எப்படிரா நம்முடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறானோ போராட்டத்தை நமக்கே தணிக்க தெரியல அப்படிங்கிற ஒரு ஒரு அடிமனது வருத்தம் இன்று வரை எல்லா ஜோதிடருக்கும் இருக்கு. எல்லா ஜோதிடருக்கும் இருக்குது. என்ன காரணம், அவர்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா ஏன் வந்து நம்ம வருத்தத்தோடு இருக்கோம், என்ன காரணம் அப்படின்னு திரும்ப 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 கட்டத்தை திரும்ப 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 பார்த்துட்டு, நீ கட்டத்தை பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. உன்னுடைய மூணு டிஎன்ஏ, லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரம், அஞ்சு குடையவன் நின்ற நட்சத்திரம், ஒம்பது குடையவன் நின்ற நட்சத்திரத்தை வந்து நீங்கள் வலிமைப்படுத்த படுத்த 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 என்ன நடக்கும்?
வலிமைப்படுத்த படுத்த படுத்த என்ன சொல்கிறாங்க, நீங்கள் பெரிய லெவலில் புகழ் வர வேண்டிய ஒரு ஆதிபத்தியத்தை அது கொடுத்து விடும் என்பது இன்று வரை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, என்னுடைய மூணு டிஎன்ஏக்களுடைய நட்சத்திரங்களை வந்து என்ன சொன்னான்னா வலிமைப்படுத்தியதால் நான் எங்கேயுமே போகவே மாட்டேன். எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்லை. எதுக்கு போகணும்? எங்கேயோ ஒரு கோயிலுக்கு போய் பௌர்ணமி என்னைக்கு என்ன சொன்னாலும் படுத்து எழுந்திரிச்சிட்டு வரணும், ரைட்டு, ஒரு நாள் போயிடலாம். அதுக்கு பிறகு அப்போ என்ன சொல்கிறான்னா, உள்ளமே கோவில், நட்சத்திரங்களே தெய்வம், நட்சத்திரங்களே தெய்வம். அதை விடுத்துட்டு உள்ளூர் கோயிலுக்கு போங்க. சும்மானாலும் போயிட்டு என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் உள்ளூர் கோயிலுக்கு போங்க, உங்களுடைய கர்மா சரி பண்ணப்படும். ஐந்து குடையவன் நின்ற நட்சத்திரத்தன்னைக்கு கோயிலுக்கு போங்க. உங்கள் ஊர் கோயில் தாயா உங்களுக்கு வந்து வழிகாட்டும். பக்கத்து ஊர் பக்கத்து வீட்டுக்காரர் என்ன செஞ்சிருவான், ஒரு நாளைக்கு பணியாரம் போட்டால் கொண்டாந்து என்ன சொன்னேன், ஏக்கா அந்த ரெண்டு சாப்பிடுங்க அப்படிம்பா. அது நிரந்தரமா? கிடையாது. நம்ம எல்லோரும் என்ன சொல்கிறோன்னா, இங்கேருந்து எங்கே எங்கேயோ போவோம், அங்கே போய் அங்கே போய் அங்கே போய் எங்கே போனாலும் என்ன சொல்கிறான்னா உள்ளூர் கோயில் தான் தீர்வுக்கு வழி. உள்ளூரில் என்ன கோயில் இருக்குது? ஏதோ ஒரு பெரிய கோயில் இருக்கும். எல்லார் ஊர்லேயும் வந்து கோயில் இல்லாத ஊர் இருக்காது. அப்போ அந்த உள்ளூர் கோவிலுக்கு நாம் எப்படி நவகிரகங்கள் இல்லாத கோயில் இருக்கவே இருக்காது, எல்லாம் வச்சுருக்காங்க. அன்றைக்கு உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம், ஐந்து குடையவன் நின்ற நட்சத்திரம், ஒம்பது குடையவன் நின்ற நட்சத்திரம், இந்த நாளில் நீங்கள் போயிட்டு வாங்க, நீங்கள் நினைத்த அத்தனையும் நடக்கும், உங்களுடைய கஷ்டம் குறையும் என்று நான் கண்ட உண்மையை சொல்லிட்டேன். பயன்படுத்தி பாருங்கள். உங்களுடைய லக்னாதிபதி ஐந்து குடை லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம், ஐந்து குடையவன் நின்ற நட்சத்திரம், ஒன்பது குடையவன் நின்ற நட்சத்திரம். உணவுகளை தாராளமாக சாப்பிடுங்க. அது பழமாக இருந்தால் இமீடியட் பலன் கொடுக்கும். பழமாக இருந்தால் இமீடியட் பலன் கொடுக்கும். கண்டிப்பாக வந்து என்ன சொன்னாலும் உங்கள் வீட்டு பூஜை அறையில் அதை நிவேதானமாக வைங்க. வச்சு வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து எடுத்து நீங்களே சாப்பிடுங்க, உங்கள் குழந்தைகளுக்கு கொடுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இறந்த தாய் தகப்பன், இறக்க போகிற தாய் தகப்பனை தயவு செய்து என்ன சொன்னான்னா புதையுங்கள், உங்களுடைய சந்ததி வளரும். எரித்து நான் அனுப்பிவிட்டேன், அதற்கடுத்து எங்கள் அப்பாவை நினைக்க மாட்டேன், அம்மாவை நினைக்க மாட்டேன், நான் இப்படித்தான் இருப்பேன்னா சந்ததிகள் விருத்தி இருக்காது. இது சாஸ்திரத்தில் வந்து சொல்லப்பட்டுள்ள ரகசியம். இதை எல்லாரும் பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.